பாகிஸ்தானுக்கு சீனா தரும் ஸ்டெல்த் ஜெட், இந்தியாவிற்கு சிக்கல் வருமா? கவனிக்க வேண்டிய விஷயம்தான். பாகிஸ்தானுக்கு போட்டி ஷெங்யான் J-35 ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை வழங்க சீனா முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பாகிஸ்தானுக்கு செல்வதால் யாருக்கு லாபம்? இதன் மூலம் இந்தியாவிற்கு சிக்கல் ஏற்படுமா? இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மாதம் மோதல் இருந்தபோது நமது விமானப்படை பாகிஸ்தானை ஸ்தம்பிக்க வைத்தது. ஆனால் இப்போது பாகிஸ்தானுக்கு போட்டி ஷெங்யாங் J-35 ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்களை வழங்க சீனா முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. J-35 விமானங்களை பாகிஸ்தான் தனது படையில் வெற்றிகரமாக சேர்த்துவிட்டால் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை வைத்திருக்கும் ஒரு சில நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தானும் இணையும். இப்போது நமது நாட்டில் எந்த ஒரு ஸ்டெல்த் போர் விமானமும் இந்தியாவின் விமானப்படையில் இல்லை. உள்நாட்டிலேயே ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் வரும் நடுத்தர போர் விமானத்தை இந்தியா டெவலப் செய்து வந்தாலும் கூட அது சோதனைகளையெல்லாம் கடந்து விமானப்படையில் சேர இன்னும் குறைந்தது 10 ஆண்டுகளாவது ஆகிவிடும். 2035ஆம் ஆண்டு போலத்தான் இந்த AMCA விமானங்கள் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய விமானப்படையின் மூத்த வீரர்கள் சிலர் பிரபல ஆங்கில ஊடகத்திடம் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். இது தொடர்பாக இந்திய விமானப்படையின் முன்னாள் போர் விமானி மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர் குழு கேப்டன் அஜய் அல்லாவத் கூறுகையில், பாகிஸ்தான் விமானிகளுக்கு சீனாவில் பயிற்சி அளிக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. பாகிஸ்தான் இந்த விமானங்களை பெறுவது ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஏனென்றால் அவர்களின் போர் விமானிகளின் குழு 6 மாதங்களுக்கு மேலாக சீனாவில் உள்ளது. அந்த விமானத்தை இயக்க பயிற்சி பெற்ற பிறகே அந்த விமானப்படையில் சேர்க்க உள்ளனர். அதே நேரம் J-35க்கு பதிலாக அதைவிட சற்று குறைவான திறன்களை கொண்ட FC-31 விமானங்களையே பாகிஸ்தானுக்கு சீனா தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றார். AMCA என்பது ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி விமானப்படை மற்றும் கடற்படையுடன் இணைந்து உருவாக்கும் ஒரு இரட்டை என்ஜின் ஸ்டெல்த் போர் விமான திட்டமாகும். இது இப்போதுதான் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. இதன் புரோட்டோடைப் கூட 2028-29 தான் வெளியாகும். செயல்பாட்டிற்கு வர 2035 கூட ஆகலாம். ஆனால் அதற்குள் சீனாவிடம் ஸ்டெல்த் விமானங்கள் போய்விடும் என்பதால் நமக்கு இப்போது பேக்கப் பிளான் அவசியமாகிறது.